அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? மகிழ்ச்சி. சரி கண்ணா, இந்த போதைப் பொருள் தடுப்பு சம்பந்தமா விழிப்புணர்வு வந்து நம்ம மாவட்டத்துல நிறைய மக்கள் இருக்கிறாங்க. நிறைய பெரிய கல்லூரிகள்லாம் இருக்கு, அங்கேயும் கொண்டுட்டு போகலாம். ஏன் இந்த இடத்துக்கு ஸ்பெசிஃபிக்கா இங்க கொண்டு வந்திருக்கோம்னு உங்களுக்கு தெரியுமா கண்ணா? யாராவது யோசிச்சிருக்கீங்களா? ஏன்னா இந்த பள்ளியில வருங்காலத்துல நிறைய மருத்துவர்கள் இங்க இருக்கிறாங்க, நிறைய காவல்துறை அதிகாரிகள் இங்க இருக்கிறாங்க, நல்ல கல்விகளை போதிக்கக்கூடிய நிறைய ஆசிரியர்கள் இங்க இருக்கிறாங்க. இன்னொன்னு என்னன்னா, உங்க குடும்பத்திலேயோ இல்ல நீங்க வசிக்கக்கூடிய வீட்டிலேயோ பக்கத்திலேயோ போதைப் பொருட்களால பாதிக்கப்பட்ட நபர்களும் உங்களை சுத்தி இருக்கிறாங்க. அவங்கள மீட்டணும், மீட்டு வெளியில கொண்டு வரணும் அப்படின்றதுக்காகவும் நமது நாமக்கல் மாவட்டத்தை போதைப் பொருட்கள் இல்லாத ஒரு மாவட்டமா உருவாக்குறதுக்கு உங்களுடைய பங்களிப்புலாம் வேணும் அப்படின்றதுக்காக தான் இந்த விழிப்புணர்வு முகாமே. இப்போ இதுக்கு முன்னாடி பேசின அர்ச்சனா மேடம் சொன்னாங்க, இந்த போதைப் பொருட்கள் அப்படிங்கிறது வந்து ஒரு அடிக்ஷன் தான் அப்படின்னாங்க. அடிக்ஷன் தான், இந்த மாதிரி அடிக்ஷன்னா மனநோய்கள் தான். உங்க குடும்பத்திலேயோ இல்ல பக்கத்திலேயோ யாராவது ஒருத்தர் நீங்க பாக்குறீங்க அப்படின்னா அவங்க குடிக்கிறாங்க இல்ல போதைப் பொருட்கள் எந்த வகையில வேணாலும் இருக்கிறாங்க அப்படின்னாலும் அது எல்லாமே மனம் சார்ந்தப்பட்ட மனநோய் தான். நம்ம மண்டையில இப்ப மூளை இருக்குல்ல கண்ணா, இருக்குல்ல சாமி மூளை? ஓகே, அதுல இருக்குன்னு எனக்கு தெரியும், சும்மா கேட்கன்றதுக்காக கேட்டுட்டேன், அவ்வளவுதான், வேற என்ன இல்லை. மேடம் சொன்னாங்க இல்லையா அந்த டோபமைன் அப்படின்னு. இப்போ உங்களுக்கு தெரிஞ்சது எல்லாமே என்ன அப்படின்னா சாக்லேட், அது சாப்பிட்டா உங்களுக்கு பிடிக்கும், ஓகே. இந்த மாதிரி போதைப் பொருட்கள் பயன்படுத்துற எல்லாருமே சாக்லேட் மட்டும்தான் சாப்பிட்றாங்கன்னு இல்லை. இந்த மாதிரி போதைப் பொருட்கள் எடுக்கிறதுனால அந்த டோபமைன்ங்கிறது என்னன்னா நம்ம உடம்புல நேச்சுரலா சுரக்கணும், நம்மளுடைய பிரெயின்ல இயற்கையாகவே அது உருவாகணும். நீ ஒரு சாங்ஸ் பாடும் பொழுதோ இல்ல நீ பிடிச்ச ஒரு தமிழ் சப்ஜெக்டோ இங்கிலீஷோ ஏதாவது நீங்க எடுத்து படிக்கும் பொழுதோ அப்ப கூட உனக்கு அந்த ஒரு சந்தோஷமான ஒரு உணர்வு ஏற்படும். ஆனா யாரெல்லாம் அந்த போதைப் பொருட்கள் பயன்படுத்துறாங்களோ இல்லையா, அது வந்து என்னன்னா தன்னால சாதிக்க முடியாது, தனக்கு எதிராக வரக்கூடிய பிரச்சனைய சந்திக்க பயப்படுறவங்க, வாழ்க்கையில முன்னேற்றத்தை நினைச்சு பயப்படுறவங்க, இவங்க எல்லாமே தான் இந்த மாதிரியான போதைப் பொருட்களை பயன்படுத்துறவங்க. முதல் நாள் ஸ்டார்ட் பண்ணும்பொழுது அவங்க ஒரு லிமிட்டான ஒரு விஷயத்தை தான் எடுப்பாங்க. போக போக அது என்ன ஆகும் அப்படின்னா நம்ம உடம்புல ரத்தத்துல நரம்பு மண்டலத்துல கலந்துரும். அது நாளடைவுல என்ன ஆகும் அப்படின்னா, இப்ப இருக்கிற நிலைமையில சொல்றேன், சுச்சுவேஷன் வச்சு சொல்றேன். இப்போ இன்னைக்கு நிறைய இடங்கள்ல பாருங்களேன், கருத்தரிப்பு மையம்னு ஒன்று உருவாயிட்டு இருக்கு, நிறைய ஹாஸ்பிட்டல்ஸ் உருவாயிட்டு இருக்கு. என்ன காரணம்?
நிறைய பேர் டாக்டர் ஆயிட்டாங்க, நிறைய பேர் குடிநோயினால இந்த எஃபெக்ட்ல வராங்க. இன்னொன்னு, நம்ம மாநிலத்துல ஒரு வருஷத்துல ஏகப்பட்ட சாலை விபத்துகள் நடக்குது. அந்த சாலை விபத்துகள்ல 20ல இருந்து 30% சாலை விபத்துகள் வந்து குடிநோயினாலதான் நடக்குது. பல குடும்பங்கள் வந்து இன்னைக்கு ஃபேமிலி கோர்ட்ல போய் டைவர்ஸ்ல போய் நிக்கிறாங்க. நிறைய பெண்கள் வந்து விதவைகளா வந்து நிக்கிறாங்க, இளம் பெண்கள். நம்மளுடைய குழந்தைகள் பாதுகாப்பு துறையிலேயே பெற்றோரை இழந்த குழந்தைகளுக்கு நாங்கள் கல்வி உதவித்தொகை கொடுத்துட்டு இருக்கோம். அப்படி வரது மனு கொடுக்கக்கூடிய எல்லாத்தோட மனுவையும் நாங்கள் ஆய்வு செஞ்சு பார்க்கும் பொழுது 100க்கு 60% மனுக்கள்ல தந்தை இறந்ததற்கான காரணம் குடிநோயால தான் காரணம். இப்ப உங்க குடும்பத்துல கூட அப்பாவோ அண்ணனோ இல்ல பக்கத்துலயோ யாராவது இருந்தாங்கன்னா அவங்கள மீட்டுட்டு வர முடியும். எப்படின்னா இந்த விழிப்புணர்வு மூலியமா தான். அந்த அறியாமையை நீங்க போக்கணுன்றதுக்காக தான். உங்க குடும்பத்துல அப்படி யாராவது இருக்கிறாங்க அப்படின்னா அவங்கள நீங்க பண்ண வேண்டியது என்னன்னா, ஒவ்வொரு மாவட்டத்திலையுமே நம்ம நாமக்கல் மாவட்டத்துல அரசு மருத்துவமனை இருக்கு, ராசிபுரத்துல இருக்கு. அந்த மாதிரி இருக்கக்கூடிய மாவட்ட மனநல பிரிவுக்கு அவங்களை அழைச்சிட்டு போகணும். அவங்களுக்கு முதல்ல கவுன்சிலிங் பண்ணணும், ஆலோசனை அவங்ககிட்ட பேசணும். இந்த போதைப் பொருட்களை அவங்க எவ்வளவு நாளா எடுத்துட்டு இருக்காங்க, அவங்களுக்கு என்ன பிரச்சனைக்காக இதை எடுத்தாங்க, எவ்வளவு நாளா இதை எடுத்துட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி சிகிச்சை முறைகளை கொடுத்து அவங்கள அதுல இருந்து வெளியில கொண்டு வந்துட முடியும். பண்ணலாமா? இன்னொன்னு, இந்த போதைப் பொருட்களை முற்றிலும் ஒழிக்கணும் அப்படின்னா உங்களுடைய சப்போர்ட்டும் தேவை. என்ன பண்ணணும் அப்படின்னா, இங்க எங்கேயாவது தடை செய்யப்பட்ட போதைப் பொருட்கள் விற்பனை செய்யறாங்க, இல்ல உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது பயன்படுத்துறாங்க அப்படின்னு தெரிஞ்சதுன்னா 18 வயசுக்கு உட்பட்டவங்களா இருந்தாங்கன்னா 1098 அந்த நம்பருக்கு தகவல் சொல்லலாம். 18 வயசுக்கு மேல உட்பட்டவங்களா இருந்தாங்கன்னா எந்த நம்பருக்கு கால் பண்ணலாம்? காவல்துறை அதிகாரி இருக்காரு, அந்த நம்பருக்கு நீங்க டயல் பண்ணலாம். பண்ணலாமா? ஓகே கண்ணா. அடுத்தது இப்ப இன்னொரு சப்ஜெக்ட் ரெண்டாவது வர கோல் செட்டிங். இங்க உட்கார்ந்துருக்கிற எத்தனை மாணவிகள் நான் ஒரு இலக்கோட படிக்கிறேன் அப்படின்னு சொல்றவங்க எத்தனை பேர்? ஓ, நிறைய பேர் இலக்கோட தான் படிக்கிறீங்க. கை தூக்குங்க, கை தூக்குங்க. இப்போ இத்தனை பேர் கை தூக்குங்க இல்லைங்கன்னா யாராவது ஒருத்தர் என்கிட்ட இங்க வந்து உன்னுடைய இலக்குனா என்ன, அந்த இலக்கை நீங்க எப்படி தேர்வு செஞ்சீங்க, அந்த இலக்கை நீங்க எப்படி அடைய போறீங்க அப்படின்னு எனக்கு சொல்லணும். யார் வருவீங்க? குட், வாமா. Thanks அம்மா. நீங்க வந்தப்ப எனக்கு தெரிஞ்சிருச்சு, ஈஸியா உன்னோட இலக்கை நீ அடைஞ்சிருவ. ஒரு பொண்ணு வந்துட்டாங்க, ஓகே. மத்தவங்களும் ஏண்டாமா வரல? வேற யாராவது வரீங்களா? ஓகே.
ஓகே கண்ணா, இப்போ நான் ஒரு கேள்வி உங்க முன்னாடி வைக்கிறேன். நீ யோசிக்க, இந்த கேள்விக்கு மட்டும் எனக்கு நீங்க ஆன்சர் பண்ண வேணாம், உங்களுக்குள்ளேயே இந்த கேள்வி வச்சுக்கணும். என்ன அப்படின்னா, நீங்க எல்லாருமே இங்க உட்காந்து படிச்சுட்டு இருக்கீங்க, ஓகே. உங்க அப்பா அம்மா எங்க இருக்காங்கன்னு தெரியுமா கண்ணா? ஒரு இடத்துல வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க சார். இதெல்லாம் கேள்விங்களா சார்? ஓகே, இங்க வந்திருக்கக்கூடிய மாணவிகள்ல எத்தனை சதவீத மாணவிகள், எத்தனை பேர் என் அப்பா அம்மா நல்ல கல்வி அறிவோட நல்ல வசதி வாய்ப்போட இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றவங்க எத்தனை பேர்? நான் வசதியான குடும்பத்திலிருந்து வந்து படிக்கிறேன்னு சொல்றவங்க எத்தனை பேர்? சரியா? இதுக்கு ஆன்சர் பண்ண முடியல. சரியா? நம்ம வாழ்க்கையில நீங்க உங்களோட அப்பா அம்மா இன்னைக்கு கஷ்டப்படுறாங்க, உங்க தாத்தா பாட்டி கஷ்டப்பட்டிருப்பாங்க, உங்க பாட்டை முப்பாட்டை அவங்களும் கஷ்டப்பட்டுட்டு தான் வராங்க. இப்படியே நம்ம கஷ்டப்பட்டுட்டே தான் வருமே. நம்ம வாழ்க்கையில அப்படிங்கிறது நம்ம யாரும் போறது இல்லை. நம்ம வாழ்க்கையில முன்னேறணும்னா நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறத நம்ம சிந்திக்கவே தவறிடும். எல்லாரும் எதுக்காக நான் பள்ளிக்கூடத்துக்கு வரீங்க? Okay, done. ஒழுக்கத்தை கத்துக்க படிக்கிறதுக்காக வரோம். சரி, இது எத்தனை பேர் அதை கரெக்டா ஃபாலோ பண்றீங்க? இதுக்கு கை தூக்கிங்க, தெரியும். எல்லாத்தையும் கூட்டிட்டு போய் பிள்ளையார் கோயில்ல கல்புரம் அடிச்சு சத்தியம் பண்ணீங்கன்னா உண்மை தெரியும். ஓகேங்களா? இப்போ எல்லாருமே நம்ம நீங்க சொல்லிட்டீங்க எல்லாருமே படிக்கிறோம் அப்படின்னு. உங்க ஒவ்வொருத்தரோட மார்க் ஷீட் வாங்கி பார்த்தாதான் தெரியும் நீங்க எந்த அளவுக்கு படிக்கிறீங்க அப்படிங்கிறது. இன்னைக்கு கண்ணா ஒரு நிமிஷம், இன்னைக்கு நீங்க இங்க படிச்சுட்டு இருக்கீங்க, உங்களுக்கு முன்னாடியும் நிறைய மாணவர்கள் படிச்சுட்டு வெளியில போயிருப்பாங்க இல்லையா? அது படிச்சுட்டு போற எல்லாருமே இன்னைக்கு வாழ்க்கையில சக்சஸ்ஃபுல்லா இருக்காங்களா? படிக்காதவங்க வாழ்க்கையில ரொம்ப கஷ்டப்படுறாங்க, அது வேற விஷயம். படிச்ச மாணவர்கள் கூட இன்னைக்கு சில பேர் வெளியில போய் கஷ்டப்படுறாங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, எந்த நோக்கத்துக்காக நீங்க பள்ளிக்கு வரீங்க அப்படிங்கிறத நீ தினம் தினம் உறுதிப்படுத்தி அதுக்காகவே நீ ஓடணும். ரெண்டாவது, உங்ககிட்ட இருக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் என்ன, கெட்ட விஷயங்கள் என்ன. நல்ல விஷயங்களா இருந்ததுன்னா அதை நீ டெவலப் பண்ணணும். தப்பான விஷயம் இது எனக்கு தப்புன்னு எனக்கு தெரியுது, இந்த பிஹேவியரை நான் மாத்திக்கணும் அப்படின்னு நீங்க டிசைட் பண்ணீங்கன்னா அதை மாத்திக்கிறதுக்கான முயற்சியை நீங்க கையில் எடுக்கணும். மூணாவது, உங்களுடைய இலக்குகளை நீங்க தேர்வு செய்யணும். அந்த இலக்கை தேர்வு செய்யறதுதான் நம்ம மாணவர்கள் மாணவிகள் நிறைய பேர் கோட்டை விட்டுறோம். எப்படி தெரியுங்களா? முதல் நாள் நம்ம ஒரு பொண்ணு என்ன பண்ணுவா, ஒரு சினிமாவை பார்ப்பாங்க.
உசுரை காப்பாத்துற டாக்டர் தான்டா பெரிய விஷயம், நான் ஒரு டாக்டர் ஆகணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. இன்னொரு நாள் பார்த்தா போலீஸ் வந்து ஒரு பெரிய கொலை குற்றத்தை கண்டுபிடிச்சு கொடுத்துருவாங்க. பா, எப்படி கண்டுபிடிக்கிறாங்க, என்ன அறிவு, நான் போலீஸ் ஆகணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. அடுத்தது இன்னொரு பக்கம் போனோம்னா, இல்ல இல்ல எல்லா ஆபீசர்ஸுமே கலெக்டர் பார்த்து பயப்படுறாங்க, அப்ப நம்ம ஒரு கலெக்டர் ஆயிடணும் அப்படின்னு டிசைட் பண்றது. அப்படி இல்லை கண்ணா, உன்னோட திறமை என்ன, எந்த சப்ஜெக்ட்ல நீங்க ஆர்வத்தோட படிக்கிறீங்க, எந்த ஒரு விஷயம் உன்னால முடியும் அப்படிங்கிறத நீங்க அடையாளம் கண்டுபிடிச்சு அதை தான் உன்னுடைய இலக்கா நீங்க தேர்வு செஞ்சு நீங்க வாழ்க்கையில முன்னேறணும். அண்ணா, உங்க பேர் என்னம்மா? பனிமலர். நீங்க என்ன ஆகணும்னு ஆசைப்படுறீங்க? பேச்சாளர் ஆகணும்னு ஆசைப்படுறீங்க. வா, குட். உங்க பேருமா? நீங்க என்ன ஆகணும்னு ஆசைப்படுறீங்க? டாக்டர் ஆகணும்னு ஆசைப்படுறாங்க. ஓகே, எனிவேஸ் நீங்க ரெண்டு பேருமே உங்களுடைய இலக்குகள் அடையிறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். Thank you. அவ்வளவுதான். இப்ப என்ன பண்ணுனா, என்னுடைய ஆசிரியர் எனக்கு சொன்னதை நான் உங்களுக்கு சொல்றேன். என்ன பண்ணுனா, இன்னைக்கு இப்பவே இவ்வளவு நாள் நடந்த வரைக்கும் விட்டுருங்க. உங்க கிளாஸ்க்கு போனதுமே உங்களுடைய ரஃப் நோட்ல லாஸ்ட் பேஜ் திருப்பிக்கும். அந்த பக்கம் உங்களுக்கானதா இருக்கும். அந்த பக்கத்தை உன்னுடைய நண்பர்கள் பார்க்கக்கூடாது, உன்னுடைய பெற்றோர்கள் பார்க்கக்கூடாது, உன்னுடைய ஆசிரியர்கள் பார்க்கக்கூடாது. ஏன் தெரியுமா? அப்பயாவது அதுல முழுசா உண்மையா எழுதுங்க. அதையும் பக்கத்துல இருக்கவங்க பார்த்து எழுதிடக்கூடாது. ஓகேவா? என்ன செய்யணும் அப்படின்னா, அந்த நோட்ல மேல டாப் எடுத்துக்கோ, சென்டர்ல உன்னுடைய பேர் எழுதுங்க. ஸோ வந்தாங்களே டாக்டர், உங்க பேர் என்னம்மா? சுகவர்ஷினி. ஓகே, சரிடாமா, ஓகேடா. ஓகே, அந்த பேர் எழுதி டாக்டர்னு போட்டுட்டு அதுக்கு மேல ஒரு கோடு போட்டுக்கோ. அங்க இருந்து டைரக்டா கீழே ஒரு கோடு கொண்டு வா. கொண்டு வந்து உங்க பேர், ஓகேவா? உங்க பேர் எழுதி இப்போ நீ என்ன ஸ்டாண்டர்ட் படிச்சுட்டு இருக்க அதை அந்த இடத்துல எழுதுங்க. உன்னுடைய இந்த 9ஆம் வகுப்புல இருந்து உன்னுடைய இந்த டாக்டர் கனவை அடையிற வரைக்கும் நீ எதெல்லாம் என்ன தேடணும், எதெல்லாம் நீ இன்னும் அடையணும் அப்படிங்கிறத நீங்க இந்த வலது பக்கத்துல லிஸ்ட் அவுட் பண்ணிக்கிட்டே வரணும். இடது பக்கத்துல இங்கிருந்து உன்னுடைய இந்த இலக்குகளை அடையிறதுக்கு எதெல்லாம் இடைஞ்சல்களா இருக்கு, எதெல்லாம் சவால்களா இருக்கு அப்படிங்கிறதையும் இடது பக்கத்துல லிஸ்ட் அவுட் பண்ணி அதை குறைச்சிட்டே வரும். அதுக்கான முயற்சி நீங்க எடுக்கணும். அப்படி எடுத்தீங்கன்னா ஈஸியா உங்களுடைய இலக்குகளை நீங்க அடைஞ்சிடலாம். பண்ணலாமா? ஓகே, உங்களுடைய இந்த இலக்குகளை அடையிறதுல ஏதாவது ப்ராப்ளம் இல்ல ஏதாவது உதவி அப்படின்னா 1098 கால் பண்ணலாம். கால் பண்ணா நாங்க வரோம். ஓகேவா? எனிவேஸ், நம்மளுடைய நாமக்கல் மாவட்டத்தை போதைப் பொருட்கள் இல்லாத ஒரு மாவட்டமா உருவாக்குறதுக்கு உங்களுடைய உதவி வேணும். நீங்களும் உங்களுடைய இலக்குகளை அடையிறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அதுக்கான ஒத்துழைப்பை நீங்க கொடுக்கணும்னு கேட்டுக்கிறேன். நன்றிமா. Thank you.
மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு நல அலுவலகத்தில் வருகை புரிந்துள்ள மணிகண்டன் அவர்களுக்கு கௌரவம் செய்யப்படுகிறது. சார் ஒரு நம்பர் சொன்னாங்க இல்லையா, டோல் ஃப்ரீ நம்பர். மாவட்ட புகையிலை தடுப்பு ஆலோசகர் மருத்துவர் NP Lalitha அவர்களுக்கு தலைமை ஆசிரியர் அவர்கள் கௌரவம் செய்வார். சார் பேசினாங்க இல்லையா, மணிகண்டன் சார், அவர் எந்த டிபார்ட்மெண்ட் வந்தார் சொன்னேன்.